இந்த வீடியோவில் எக்ஸல் ஹண்ட்ரடில் ஒரு வயரிங் பிரச்சனையை பார்க்க போகிறோம், வாங்க.
வணக்கம். இங்கே பார்த்துட்டு இருக்கிறது X L hundred I S G B S four model. B S ஃபோர்னால் உங்களுக்கு கார்புரேட்டர் வந்துடும், கார்புரேட்டர் மாடல். இந்த வண்டி நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம், செகண்ட்ஸில் எடுத்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வண்டியில் வந்து எல்லாமே நல்லா இருக்குது, ஹாரன் இண்டிகேட்டர் ஒர்க் பண்ணல. மெக்கானிக் நண்பர்களுக்கு தெரியும், புதியதாக வேலை பழகக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு சின்ன சிக்கலாக இருக்கும். என்னென்னா, வண்டி இப்போ சாவி ஆன் பண்ணிட்டோம், ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஹாரன் அடிப்பா, சாவி ஆன்லேயே தான் இருக்குது, ஹாரன் அடிக்காது, இண்டிகேட்டர் அடிக்காது. ஆனால் ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் பண்ணுப்பா, ரேஸ் கூட ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் ஆகுது. சின்ன விஷயந்தான், வண்டி ஆஃப் பண்ணிக்கோ, சாவி ஆன் பண்ணி விடு. இந்த வயரிங் கிட்டுக்கு இந்த ஐஎஸ்ஜி யூனிட் இருக்கக்கூடிய எல்லா வண்டியிலையுமே பேட்டரியிலேருந்து நேரடியாக சேசிஸுக்கு எர்த்து போகாது. இந்த எர்த்து கொடுத்துருக்காங்க, இது நேரடியாக பேட்டரியுடைய எர்த்து கிடையாது, பேட்டரியிலேருந்து வரக்கூடிய மைனஸ் கிடையாது. என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஐஎஸ்ஜி கண்ட்ரோல் யூனிட்லேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் பேட்டரியோட ப்ளஸ் மைனஸ், இதுதான் பேட்டரியோடைய ப்ளஸ் மைனஸு, இது உள்ளேருந்து வரக்கூடிய காயில் வயர், இதுதான் வந்து வயரிங் கிட்டுக்கு போகக்கூடிய வயர். இப்போ இதுலேருந்து தான் எர்த்து எடுத்து வராங்க. ஐஎஸ்ஜிலேருந்து எர்த்து எடுத்து வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஃபியூஸ் வழியாக ஒரு ஃபியூஸ் வழியாக என்ன பண்ணாங்கன்னா வயரிங் கிட்டுக்கு கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இண்டிகேட்டர் எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஹாரன் அடிப்பா, பார்த்தா தெரியுது. நிறைய நிறையா நண்பர்களுக்கு ஒரு டெலிகேட்டாக இருக்கும், வண்டியில் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஹார்ன் அடிக்கல, இண்டிகேட்டர் அடிக்கலைன்னு ஒரு டெலிகேட்டாக இருக்கும். அதே போல் இன்னொரு தவறு பண்ணுவாங்க, பேட்டரியிலேருந்து டைரெக்டாக தூக்கி ஒரு எர்த்து கொடுப்பாங்க. அது மாதிரி கொடுக்கக்கூடாது, கொடுத்தால் ஐஎஸ்ஜி யூனிட் ஷார்ட் சர்க்கியூட் ஆகும். இதுதான் முறை. இது பழைய மாடல் வண்டி, பழைய செல்ஃப் ஸ்டார்டர் இல்லாத வண்டியில் இந்த இடத்துல ஒரு டயோடு போட்டிருப்பாங்க, அது வேறு வயரிங். பட் இந்த பிஎஸ் ஃபோர் பொறுத்த வரைக்கும் பிஎஸ் ஃபோர் வண்டியில் ஹார்ன் அடிக்கல, இண்டிகேட்டரில் வண்டி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் இந்த ஃபியூஸ். இந்த இடம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, வயரிங் கிட்டில் ஃபுல்லாக டேப் போட்டு இதனுடைய கேரியர் இருக்கிறதே தெரியாது, இதனுடைய கேரியர் வந்து இந்த இடத்துல இருக்கும் தெரியாது, ஃபுல்லாகவே டேப் அடிச்சிருப்பாங்க. கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வயரிங் கிட்டில் இந்த இடத்துல வரும். இதுதான் தகவல். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணுங்க. எக்ஸல் ஹண்ட்ரட் வச்சுருக்கவங்க, பிஎஸ் ஃபோர் வச்சுருக்கவங்க இந்த விஷயத்தை பயன்படுத்திங்க. நன்றி.